கர்த்தருக்குள்ள இருக்கிறவங்க பச்சை குத்தலாமா குத்தக்கூடாதா? அதுதான்.
இப்போ சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் மாதிரிலாம் வந்து டேட்டில் குத்திருப்பாங்க. இங்கே ஜீசஸ் ஒரு டேட்டு குத்துனா என் மேலே இருக்கிற அபிஷேகம் நீங்கள் குறைய நினைக்கிறீங்களா? ஆண்டு என்னை பயன்படுத்தாம போவார்னு நினைக்கிறீங்களா? ஆண்டு என்னை விட்டு விலகிடுவார் நீங்க நினைக்கிறீங்களா? Chances are very rare.
நான் காதல் செஞ்ச ஒரு பெண்ணோட அந்த நம்பரு, அவங்களோட பிறந்தநாள் நம்பரையும் அவங்களோட பேரையும் தான் நான்
ஓ அப்படியா? சந்ததி இருக்கட்டும் இருக்கட்டும், இதை மட்டும் வெட்டி தனியா நாங்க ரிலீஸ் பண்றோம்.
அவங்க.
ஐயா கை கொடுங்க. உங்களை பாராட்டுற இவ்வளவு வெளிப்படைய தன் சூழ்நிலையை வச்சு அதை கேமரா முன்னுக்கு பதிவு செய்யற அளவுக்கு தன்னுடைய கதையை ஓப்பனா பேசின வாலிபரை இது வரைக்கும் பார்த்தது இல்லப்பா ராசா.
ஆமா சார்.
என் வாழ்க்கையிலும் காதல்லாம் இருந்திருக்குது. 5 வருஷமா ஒரு சிஸ்டரை நான் வந்து விரும்பி இருந்தேன்.
கண்டிப்பா இப்ப இந்த விஷயத்த கேட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் அவங்க மனசுல ஐயோ இப்படின்னா நான் பிரேக்கப் பண்ணணுமா? கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம். இந்த Youth Attack அப்படின்ற இந்த யூத் ப்ரோக்ராமுக்கு அழைக்கிறேன். இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, கண்டிப்பா வாலிப பிள்ளைங்களுக்குள்ள நிறைய கேள்வி இருக்கும். கர்த்தருடைய இதுக்குள்ள நம்ம எப்படி இருக்கலாம், என்ன மாதிரி இருக்கலாம், இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்ற நிறைய கேள்வி இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு எனக்குள்ள இருக்கிற கேள்வியை நம்ம பாஸ்டர் பிரகாஷ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களுக்குள்ள கண்டிப்பாக கேள்வி இருக்கும். உங்கள் கேள்வி மட்டும் கேட்டுக்கிட்டா அப்போ நான் எப்போ கேட்கறதுன்னு கண்டிப்பாக நீங்கள்லாம் ஆவலாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள்லாம் என்ன பண்ணலாம், ஒன்று நம்ம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஹாட்லைன் மூலிமா நீங்கள் எங்களுக்கு தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். ஸோ அடுத்து வரக்கூடிய ப்ரோக்ராமில் கண்டிப்பாக உங்களோட எல்லா கேள்வியும் கேட்டு அதுக்கான விடையை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க இப்போ நம்ம ப்ரோக்ராம்குள்ளே போகலாம்.
Youth Attack, வாலிப தாக்கம்.
அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
ஓகே, டக்குனு ஷூட்.
இந்த அடுத்த கேள்வி வந்து இது இந்த கேள்விக்கான பதில் வந்து உண்மையிலே நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டிருக்கேன். ஒரு ஒரு ஆளுகிட்ட இருந்து வித்தியாச வித்தியாசமான பதில்கள் கிடச்சிருக்கு. ஸோ அதனாலே எனக்கு இந்த திருப்தி இல்லை. இந்த ஒரு கேள்வியில் எனக்கு கிடைச்ச பதிலில் திருப்தியே இல்லை.
ஓகே, இது வரைக்கும் 2 கேள்விக்கு நான் ஓரளவுக்கு திருப்தியா பதில் கொடுத்தேனையா?
ஓகே, திருப்தி தான் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம். ஓகே
ஓகே, ஸோ இந்த மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா சுருக்கமான கேள்வி தான்.
ஓகே,
டேட்டு. இந்த டேட்டு, ஆமாம், பச்சை குத்துறது.
டேட்டு பச்சை குத்துறதா?
இந்த பச்சை குத்துறது அப்படின்னு வரும்போது இதுக்கு முன்னுக்கு பெப்டிசம் எடுக்காதவங்க, கர்த்தருக்குள்ளுக்கு வராத இருக்கிறவங்க, இதுக்கு முன்னுக்கு அவங்க குத்துனதுக்கு அப்புறம் அவங்க கர்த்தருக்குள்ள வரும்போது அந்த பச்சையை அழிக்கணுமா, இல்லை கர்த்தருக்குள்ள இருக்கிறவங்க பச்சை குத்தலாமா குத்தக்கூடாதா?
ஓகே
அதுதான்.
ஓகே, பழைய ஏற்பாடுல லேவியராகத்துல உங்களுடைய சரீரம் அடையாளம் எதுவும் போடாமல் இருப்பாயாக, அதாவது டேட்டு குத்தக்கூடாது அப்படின்னு பழைய ஏற்பாடுல கட்டளை இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கு, என்னன்னா அது பழைய ஏற்பாடு தானே, புதிய ஏற்பாடு இல்லையே அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா புதிய ஏற்பாடுல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம், அப்ப நீங்க அதை பரிசுத்தம் வைத்துக் கொள்ளுங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. சில விஷயங்கள்யா பழைய இது, ஏன்னா சிலருக்கு தேவைப்படும். ஏன்னா இந்த ஆர்கியூமெண்ட்டு கேட்டு குழம்பிடுவங்க சில பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. பழைய ஏற்பாடுல நிறைய பிரமாணங்கள் இருக்குது. புதிய ஏற்பாடுல எல்லா பிரமாணங்களையும் ஆண்டவர் வந்து சிம்பிளிஃபை பண்ணி குரூப்பிங் பண்ணிட்டாரு. இப்போ 613 618 பிரமாணங்கள் இருந்திருக்கு பழைய ஏற்பாடுல. ஸோ அதை வந்து ஆண்டவர் வந்து ரெண்டே பிரமாணமா காட்டுவார். தேவனை நேசி, பிறரை நேசி, உன்னை நேசி போல பிறரை நேசி அப்படின்றாரு. ஸோ ஆண்டவர் வந்து பிரமாணங்களை மொத்தமாக அழிக்கல, ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் மீனிங்குள்ள சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு போறாரு. அதனால தான் பழைய புதிய ஏற்பாடுல டேட்டு குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லாட்டாலும் இது தேவனுடைய ஆலயம், பரிசுத்தம் வைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு அது சிம்பிளா பண்ணுது அது. ஓகேயா, அதை விளங்கிக்கங்க. இப்போ இதுல டேட்டு என்று சொல்லும் பொழுது சிலர் சொல்லுவாங்க நாங்கள் சும்மா அழகுக்காக வைக்கிறோம் அப்படின்னு. இதுல ஸ்பிரிச்சுவலும் இருக்குது. ஏன்னா அந்த டேட்டு குத்துற பழக்கமே வந்து ஒரு பெய்கன் கலாச்சாரம் தான். அப்போ சிலர் இப்போ வந்து தாய்லாந்து அந்த மாதிரி சில தேசங்களுக்கு போயிட்டு சில பூஜைகள் பண்ணி அந்த டேட்டுவை குத்துறாங்க. உங்களுக்கு சிலருக்கு தெரியும். ஸோ சில டேட்டு வந்து அழகு கிடையாது, அது வந்து ஒரு பூஜையுடைய அடையாளம். அதில் ஒரு ஆவி அடங்கியிருக்கும் அந்த டேட்டுக்குள்ள. ஸோ அந்த டேட்டு உங்கள் உடம்புல இருக்கிற வரைக்கும் அந்த ஆவி ஆளுகை செய்யும். ஸோ அது வந்து இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் ஒரு அந்த மாதிரிலாம் போய் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த ஆவி வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து மறைஞ்சு கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்போ சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் மாதிரிலாம் வந்து டேட்டில் குத்திருப்பாங்க. இந்த கேங்ஸ்டரிசம்ல இருக்கக்கூடியவங்களாம் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது ஒரு பயம் இல்லாத ஒரு தைரியம் வரும், ஒரு சிங்கம் போல மாறுவாங்க. அது அந்த சிங்கத்தின் ஆவி வந்து அவங்களுக்குள்ள இருந்து அப்படி எழும்பும். சர்பத்தை குத்தி வச்சிருப்பாங்க பாம்பு, சர்பத்தின் ஆவி அவங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்யும். அப்படி பல பல ஆவிகள் இந்த டேட்டு மூலியமா கிரியை செய்யுது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க விடுதலை ஆகணும். அப்படி ஒருவேளை நீங்க இந்த மாதிரி டேட்டு குத்தி இருந்தீங்கன்னா நீங்க டெலிவரன்ஸ் ஆகிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை சில நேரத்தில் இந்த வசனம் அழகுக்கு தான் பாஸ்டர் குத்துனேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் உருவம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு பைபிள்ல வசனம் இருக்குது. சில உருவங்கள் நீங்க உங்க சரீரத்தில் நீங்க குத்தும் பொழுது நீங்க பூஜைலாம் பண்ணாம குறியும் நீங்க செஞ்சிருக்கலாம். ஆனா காலப்போக்குல உங்களை வாழ்க்கையில சில தவறான இடங்களுக்கு நீங்க போகும் பொழுது, பழக்க வழக்கங்களுக்குள்ள போகும் பொழுது, இல்லை டேட்டு குத்துறவங்க கூட நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள, நான் வந்து இப்போ டேட்டு குத்துறவங்க தாக்குறேன்னு நினைக்கக்கூடாது, அவர்களுக்குள்ள சில ஆவிகள் இருந்திருக்கும். அந்த இடமே வந்து ஒரு நீங்க நல்லா போய் பார்த்தா தெரியும், இந்த டேட்டு குத்துற இடமே வந்து அப்படியே அழகா அப்படியே வெளிச்சமா வச்சிருக்காங்க, உள்ள பயங்கர ரூபங்கள்லாம் வரிசையா வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது பார்க்க ஈவலா தெரியும். So there is evil influence behind tattooing. So அதுக்குள்ள நீங்களே தான் உள்ள போய் காலை வச்சிங்க.
அப்போ அங்கே குத்தும் போது சில ஆவிகள் மறைவாக இறங்கும். ஸோ அதனால வந்து சில ஆவியோட கிரியைகள் வர ஆரம்பிக்கும். ஆகையால் டேட்டூ is not just ஒரு அழகு அப்படின்னு இல்லை, அது பின்னாடி கிரியைகள் இருக்கு. அதனால இதை தவிர்ப்பது அதிக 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 நல்லது. ஓகே, ரட்சிக்கப்படுறது முன்னுக்கு டேட்டு குத்தி இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை கொஞ்சம் பரிசோதித்து பார்க்கணும். என்ன மாதிரி டேட்டு நீங்கள் உங்கள் இதில் இருக்குது, உங்களுடைய ஊழியக்காரர் உங்களுடைய பாஸ்டரையும் நீங்கள் அணுகிறது நல்லது. அவங்களுக்காக ஜெபிக்கணும். இல்லை நல்ல டெலிவரன்ஸ் மினிஸ்டர் உங்களுக்காக ஜெபித்து உங்களை விடுதலை பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். உங்களுக்கே தெரியும். இப்போ நான் சொல்லும் பொழுது இந்த பாஸ்டர் சொல்கிற மாதிரி நமக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருந்திருக்குதே, சொல்கிற மாதிரி ஆமாம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு மைண்டில் கிளிக் ஆகுதா? உடனடியாக நீங்கள் விடுதலையை நாடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, டேட்டு குத்தலான் இருக்கேன் பாஸ்டர், பாஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் மற்ற ரூமில் நான் சிலுவையே டேட்டுவை குத்திக்கிறேன், இயேசுவை நான் இருதயத்தில் குத்தி வச்சுக்க போகிறேன் பாஸ்டர், நான் ஜீசஸ்னு குத்திக்கிட்டா அப்படிலாம் கேட்பீங்க சிலர். இந்த குண்டக்க மாட்டக்க நம்ம ஆட்களுக்கு யோசிக்கிறதுக்கு நல்லாவே மூளை வேலை செய்யும். முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க, வேண்டாமே. இதுக்கு ஒரு நல்ல பதில் கொடுக்குறேன். இல்லை பாஸ்டர் நான் வந்து தவறால இயேசு தான் குத்திக்க போறேன் அப்படின்னாக்கா, பைபிள் ஒரு வசனம் இருக்கு புதிய உடன்படிக்கையில, உன் சகோதரர் இடரல் உண்டாகாதபடிக்கு நீ ஜாக்கிரதையாருன்னு பவுல் சொல்றாரு. பவுல் சொல்றாரு, நான் வந்து எப்படியாப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, என்னை ஒன்றும் பண்ணாதுப்பா, நான் ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறேன். அண்ணா என்னோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறவன் என்னை பார்த்து அவன் இடறி போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் சில காரியங்களை தவிர்க்கிறேன். இது வந்து ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி, புரியுதாயா? Spiritual maturity. இப்போ உதாரணத்துக்கு ஓப்பனாக பேசுவேன், let's be real. இப்போ நான் வந்து ஒரு ஊழியக்காரன், நான் ஜெபம் பண்ணுறேன், நான் ஆண்டோட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், என்னோட கூட ஆண்டு இருக்கிறாரு. ஓகே, இப்போ நானே சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இது it's real, God is with me. இப்போ நான் போயிட்டு let's be real, இதை தப்பாக நீங்கள் வெட்டி கிட்டி போட்டு வேற மாதிரி காட்டிடாதீங்க. நாளைக்கே நான் போயிட்டு இங்கே ஜீசஸ் ஒரு டேட்டு குத்துனேன்னா என் மேலே இருக்கிற அபிஷேகம் நீங்கள் குறைய நினைக்கிறீங்களா? ஆண்டு என்னை பயன்படுத்தாமல் போவார்னு நினைக்கிறீங்களா? ஆண்டு என்னை விட்டு விலகிருவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? Chances are very rare. Let's be real, not really. ஆனால் என்ன நடக்கும் தெரியுமா? நான் குத்திட்டல, பலர் இடறதுக்கு நான் காரணமாயிட்டேன். இப்போ நான் அப்படி கை வச்சு பேசும்போது ஜீசஸ்னு போட்டிருக்கோம். பிரகாஷ் நேத்துலாம் கையில் டேட்டு இல்லை, இன்னைக்கு டேட்டு இருக்கு. அப்போ நான் பார்த்து நான் ஜெபம் பண்ண சுகமாகும். இப்போ நம்ம ஜெபம் பண்ணி சுகமாகுதுல வியாதிலாம் ஜெபம் பண்ண அந்த வரங்களை வேலை செய்யா, கர்த்தர் கொடுத்த வரங்களை என்கிட்ட எடுப்பாரா? இப்போ இன்னும் 4 பேர் சுகமாக தான் ஆக போறாங்க. அப்போ என்ன நினைப்பான்? பிரதர் அப்போ டேட்டு இல்லாம ஆண்டவர் பயன்படுத்தினாரு, இப்போ டேட்டு வச்சுக்கிட்டு ஆண்டவர் அப்பயே பயன்படுத்துறாரு, அப்போ டேட்டு குத்துறது தப்பு இல்லை, நம்மளும் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போய் அடிப்பான்.
இப்ப நான் வந்து ஆண்டவருக்குள்ள கொஞ்சம் வளர்ந்து என்னுடைய ஆவிக்குரிய என்னுடைய ப்ரொடெக்ஷன், ஆண்டவருக்குள்ள என்னோட உறவு நெருக்கமா, என் மேல இருக்கிற அபிஷேகம் என்னை காக்குது. என்னை பார்த்து செய்யறான் அந்த வாலிபன், அவன் என்ன மாதிரி பலவீனத்தில் இருக்கான்னு யாருக்கு தெரியும்? இப்ப யார்கிட்ட போய் டேட்டு குத்த போறான், அங்க என்ன ஆவி கிரியை செய்யுது நமக்கு தெரியாது. அப்ப அவன் போய் எல்லாம் மாட்டுவானா இல்லையா? இப்ப நான் பண்ணி எனக்கு பாதிக்கல, ஆனா என்னை பார்த்து பண்ண அவனுக்கு பாதிக்கும் தானே. இப்ப அவன் விழுறதுக்கு யாரு காரணம்? நான் தான் காரணம். அதை தான் பவுல் சொல்றாரு, மத்தவங்க இடத்துல உண்டாக்காதபடிக்கு நீங்க ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றாரு. அப்ப சில இடங்களையா நம்ம மத்தவங்களுக்கு நல்ல வழியா தான் இருக்கணும், தப்பான வழியை காட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக சில தியாகங்கள் பண்ண வேண்டியதா இருக்குது. ஸோ புரியுதா அது உங்களுக்கு? ஆனா நீங்க சில ஊழியக்காரனை பார்த்துருப்பீங்க.
புரியுது பாஸ்டர்.
இது உடனே நீங்க சில ஊழியக்காரங்க அவங்க வந்து கேங்ஸ்டரிசம்ல தவறான பால நிறைய டேட்லாம் குத்தி வாழ்ந்திருப்பாங்க. இப்போ வந்து அவங்க ரட்சிக்கப்பட்டுட்டு ஆண்டவருக்காக ஊழி செய்யும்போது அதே டேட்டு இருக்கும், அவங்க ஊழி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது வேற. அவங்க வந்து பழைய வாழ்க்கையிலேருந்து புதியரா வந்துட்டாங்க. இப்போ அவங்க பழைய வாழ்க்கை இப்படி இருந்ததுங்கிறதுக்கான அடையாளத்தோட அவங்க நான் இப்படி இருந்தேன், இப்போ கர்த்தர் நடத்துறான்றதை காட்டுறாங்க. அது வேற. ஆனா நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, அதுக்கு பிறகு நீங்க போயிட்டு துணிகரமா நீங்க டேட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா that you are causing others to fall. சில வாலிப பிள்ளைங்களை அதை தவிர்த்துருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்ற மாதிரி நீ போய் டேட்டு குத்துற இடத்துல என்ன ஆவி இருக்குன்னு உனக்கு தெரியாது. எப்படியும் டேட்டுவோட சுத்தி டிமானிக் ஸ்பிரிட்டோடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறத யாராலும் தவிர்க்க முடியாது. Many people who do tattooing, அவங்க வந்து ஜீசஸ்னு குத்துறாங்களே, ஜீசஸ் மட்டும் தான் குத்துனாங்களா? அதுக்கு முன்னுக்கு அவன் சர்பத்தை வரைஞ்சு கொடுத்தான், சிங்கத்தை வரைஞ்சான், சில தவறான ஆவிகளை வரைஞ்சு தான் இருந்தான். அதே பேன் எடுத்தான் உனக்கு ஜீசஸ் குத்திக்கிட்டு இருக்கிறான். ஸோ அந்த இடத்துல அந்த ஆவி கிரியை இருக்கு. ஸோ அந்த இடத்துல நீ கால் எடுத்து வைக்கும் பொழுது you are opening doors for demons to enter. அசுத்த ஆவி உங்க வாழ்க்கையில் நுழைய நீங்க வாசலை திறக்கிறீங்க. தவிர்த்துருங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் ஆவியில நிறைஞ்சவங்க யாரும் வீட்டில் ஜபம் பண்ணிட்டு டேட்டு குத்துறவங்களும் யாரும் இல்லை. இருக்காங்க. பரிசுத்த நிறைஞ்ச ஷதர பர பரா ஷிபிரிபி அந்நிய பாஷை பேசிட்டு டேட்டு நான் கிறிஸ்துவுக்கு மட்டும் தான் குத்துவேன், இது கிறிஸ்துவ டேட்டு அடிக்கிற கடை அப்படின்னு யாராவது வச்சிருக்காங்களா? No such thing. So they are in the wrong direction. அதில் நம்ம ஏன் இன்வால்வ் பண்ணுறோம்? நல்லா ஐயா தம்பி பிள்ளைங்களா தயவு செஞ்சு அந்த பக்கம் போகாதீங்க, தவிர்த்துருங்க. ஐயா ரொம்ப நீட்டாக பேசிட்டேன். ஆனாலும் ஏன் நீட்டாக பேச வச்சா இதை பல ஆங்கிளை பல பேர் யோசிப்பாங்க, எனக்கு தெரியும். அதனால் எல்லா ஆங்கிளையும் கொஞ்சம் கவர் பண்ணுறதுக்காக இவ்வளோ பேச வேண்டியதாக போயிடுச்சு.
ஆமாம் பாஸ்டர், உண்மைதான்.
ஆனால் கேள்விக்கு பதில் சோத்திரம்.
பதில் கிடச்சிருச்சு பாஸ்டர். ஏன்னா இந்த கேள்வி நான் கேட்டது முக்கியமான காரணமே, நானும் என் உடம்புல பச்சை குத்திருக்கேன், டேட்டோ இருக்குது.
ம்
பட் ஆனால் நான் எந்த ஒரு உருவமும் குத்தலை, இல்லை வேற ஒரு இது எதுவுமே இல்லை. 2 பச்சை இருக்குது. ஒன்று வந்து எண்கள் நம்பரு, இன்னொன்று வந்து ஒரு பேர்.
ம்
இந்த அதுவும் முழு பேர் கூட இல்லை, பாதி பேர் தான். அந்த நம்பர்னு வரும்போது கூட இந்த தப்பான நம்பர்லாம் எதுவும் இல்லை, பிறந்த நாள் நம்பர் தான் குத்திருக்கேன்.
ஓகே.
ஸோ இது ஒண்டி தான் இருக்குது, என்னோட கையில் தான் இருக்குது.
பிரச்சனை இல்லை. அந்த தடவை வந்து நீங்க ஒரு அறியாமையா ஒரு ஆசைக்காக நீங்க செஞ்சிருப்பீங்க.
அது நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னுக்கு நான் செஞ்சது.
எஸ். அப்ப ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம இப்போ இது தெரிஞ்சிருச்சுல, அப்ப நம்ம அவாய்ட் பண்றோம்.
அதுதான் முக்கியமாக நான் இப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டதுக்கே காரணம்.
Super super.
Okay bus, ரொம்ப நன்றி இந்த கேள்விக்கான கரெக்டான பதிலை எனக்கு கொடுத்தது. ஓகே வாலிப பிள்ளைகளே, இப்போ நம்ம வந்து கடைசி கேள்விக்கு வந்துட்டோம். இந்த கேள்வி வந்து எத்தனையோ வருஷமாக எனக்கு என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பாஸ்டர் உங்ககிட்ட நான் அந்த கேள்வியை கேட்டே ஆகணும்.
Okay, shoot.
என்ன அப்படின்னா லவ், காதல். ஓகே, இந்த லவ், காதல், லவ் அப்படின்னு வரும்போது அதில் வந்து நிறையா விதமான லவ்ஸ் வந்து இருக்கும். ஒரு அம்மா பிள்ளை மேலே காமிக்கிறது, ஒரு அப்பா பிள்ளை மேலே காமிக்கிறது, ஒரு பிள்ளை அம்மா மேலே காமிக்கிறது, ஒரு ஆணும் பெண்ணும் பண்ணுறது, அந்த மாதிரி நிறையா விதமான லவ் இருக்குது.
ஆமா.
பட் ஆனால் நான் இப்போ கேட்க வந்த லவ் என்னன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் பண்ணுற அந்த காதல்.
ஓகே,
ஓகே, அந்த காதல் வந்து ஃப்ராங்காக சொல்லணுன்னா, உங்கள்கிட்ட என்ன பஸ் இருக்கு மறைக்கிறது, எல்லாத்துக்கிட்டையும் மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
சரி சரி சொல்லு.
நான் என் உடம்புல
உண்மைலாம் வெளியே வருது.
பச்சை குத்துனேன்னு சொன்னேன்ல, இந்த டேட்டு குத்துனேன் அப்படின்னு சொன்னேன்ல, அது வந்து நான் காதல் செஞ்ச ஒரு பெண்ணோட அந்த நம்பரு, அவங்களோட பிறந்தநாள் நம்பரையும் அவங்களோட பேரையும் தான் நான்
அப்படியா சந்ததி? இருக்கட்டும் இருக்கட்டும். இதை மட்டும் வெட்டி தனியா நாங்க ரிலீஸ் பண்றோம்.
அவங்க வேணாம் பாஸ்டர், கதையாயிரும். ஸோ அவங்களோட பேரையும் அவங்களோட நம்பரும் தான் நான் வந்து பச்சை குத்திருக்கேன்.
ஓகே
எனக்கு அவங்க மேலே காதல் இருக்குது. அவங்க மேலே இருக்கிற அந்த ஒரு காதலோட வெளிப்படையாக தான் நான் அதை வந்து செய்யணும்னு நினச்சி நான் செஞ்சேன். ஸோ இப்போ நான் வந்து கர்த்தருக்குள்ளே இருக்கேன், ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே இருக்கேன்.
ஓகே.
இப்போ இந்த காதலை வந்து நான் எப்படி வந்து அதை வந்து எப்படி சொல்கிறதுனா கரெக்டாக மூவ் ஆன் பண்ணி போகிறது. ஏன்னா நான் வந்து ரட்சிக்கப்பட்டு வந்துட்டேன், ஆனால் அவங்க அப்படி இல்லை. நான் இன்னமும் அவங்கள புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், வா டைம் இருக்கும்போது சர்ச்சுக்கு வா, கிளம்பி வா அப்படின்றத நான் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் அவளையும் அது ஒர்க் ஆகிற மாதிரி இல்லை. அவங்க அவங்களோட நம்பிக்கையில ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நான் என்ன பாஸ்டர் பண்ணுறது, என்னால் விடவும் முடியல.
இல்ல ஐயா கை கொடுங்க. உங்களை பாராட்டுற இவ்வளவு வெளிப்படைய தன் சூழ்நிலையை வச்சு அது கேமரா முன்னுக்கு பதிவு செய்யற அளவுக்கு தன்னுடைய கதையை ஓப்பனா பேசின வாலிபரை இது வரைக்கும் பார்த்தது இல்லப்பா ராசா.
ஏன் பாஸ்டர்?
இஸ்ரவேலை இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்த்ததில்லே என்று இயேசு சொன்ன மாதிரி இப்படிப்பட்ட உண்மைத்துவத்தை நான் மனுஷால பார்த்ததில்லை.
பரவாயில்ல பாஸ்டர்.
நல்ல கேள்வியா. இந்த கேள்விக்கு பதில் நான் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். டு பி ஹானஸ்ட், உண்மையை தான் நான் பேசி ஆகணும். பைபிள் சொல்லுது, இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? தேவ சித்தம் பைபிள் படி பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்படாதவர்களை காதல் செய்வதோ திருமணம் செய்வதோ தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம் இல்லை. எப்படி டேட்டு குத்துறதும் நமக்கு வேண்டான்ற மாதிரியும் இதுவும் தான். ஆனால் சிலர் வந்து ரட்சிக்கப்படுறது முன்னுக்கே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்ப அவங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டுருவாங்க, அவங்களுடைய ஸ்பௌஸ் வந்து ரட்சிக்கப்படலை. அப்ப பவுல் சொல்றாரு, உன் நிமித்தமும் உன்னுடைய கணவனோ உன்னோட மனைவியோ தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க. இது வந்து ரட்சிக்கப்படுற முன்னுக்கு திருமணம் பண்ணிட்டாங்க, அதுக்காக ரட்சிக்கப்பட்டேன் நான் டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்லலாமா? அது வந்து ராங்ல. ஆனாலும் வந்து அந்த அனுமதி வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் கல்யாணம் பண்ணல, நீங்க ஆண்டவர் பிள்ளைய ஆண்டவர் ரட்சித்துட்டாரு. இதுக்கு பிறகு மூவிங் ஃபார்வர்ட் நீங்க வந்து ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையத்தான் நீங்க திருமணம் பண்ணணுன்றது தேவனுடைய பூர்ண சித்தங்களை சந்தேகமே கிடையாது. யா, அதுதான் that's the plan of God. Okay, so அப்போ நம்ம இப்போ ஆண்டவர்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும் தானே விருப்பப்படுவீங்க. எல்லா வாலிபர்களும் ஆண்டவர்களுக்கு சிறந்ததை கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு சிறந்தது தேவன் தம்முடைய இன்னொரு மகளையோ மகனையோ உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையா அனுப்புவார். ஓகே, சில நேரத்துல தான் ஆயிரத்து ஒரு ஆள் இந்த விளங்கி கொள்ளாம திருமணம் பண்ணி ஆண்டவர் அவங்களுடைய கணவனையும் மனைவியை தொட்டு ரட்சித்திருக்கிறார். சில நேரத்துல நடக்குது, ரட்சிக்கப்படாதவங்க திருமணம் பண்ணிடுறாங்க கிறிஸ்துவங்க. அப்புறம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏதோ தேவ தீர்மானமா இருக்கலாம், அவங்களை தொட்டு ரட்சிக்கிறாரு. ஆனா இதை வந்து ஒரு ப்ராமிஸா எடுக்க முடியாது. It is not a promise of God. அப்ப நீங்க வந்து அவங்க திருமணம் பண்ண ஏன் சொல்றேன்னா, சில இடத்துல பார்த்துருப்பீங்க. இப்ப நான் இந்த பதிலோட நிப்பாட்டிட்டேன்னா நீங்க வந்து உங்க மைண்ட்ல யோசிப்பீங்க, இல்லையே பாஸ்டர் சொல்றாரு ரட்சிக்கப்படாத திருமணம் பண்ணக்கூடாது, ரட்சிக்கப்படாத திருமணம் பண்ண. நான் பார்த்தேனே ஒரு பிரதர் இருக்கிறாரு, ரட்சிக்கப்படாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க ரட்சிக்கப்பட்டு இப்போ கர்த்தருக்குள் நல்லா தான் இருக்காங்களா கணவன் மனைவியா, அப்ப எப்படி இவர் அப்படி சொல்லலாம் அப்படின்னு சிலருக்குள்ள வரும். இதுல நான் என்ன சொல்றேன்னா, தேவன் சில நேரத்துல அவர் தீர்மானத்தின்படி அந்த நபரை ரட்சிக்கிறார். இல்ல அந்த சம்பந்தப்பட்ட நபருடைய இருதயத்தை ஏதோ ஒரு விதத்துல கர்த்தருக்கு திறந்து கொடுக்கும் போது இயேசுவே தேவன் அறிந்து கொண்டு ரட்சிக்கப்படுறாங்க. ஆனா அதை நீங்க வந்து ஒரு காரணமா காட்டி நீங்க அதை நீங்க அப்ரூவ் பண்ணிக்க கூடாது, அது தப்பு. ஏன்னா எல்லாருக்கும் அது நடக்கிறது இல்லையே. அநேகர் நம்ம பார்த்துருக்குறோம், ரட்சிக்கப்படாதவர்களை திருமணம் பண்ணி சில நிறைய சகோதரிகள் விசேஷமா சொல்லணும். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கணவனை மனைவி ஃபாலோ பண்ணிடுறாங்க, அந்த மாதிரி சத்தத்தை தப்பிச்சிடுறாங்க சிலர். ஆனா அநேக சகோதரி நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு இப்போ கால்லாம் வரும், யா நிறைய ஜெபத்துக்கெல்லாம் கேட்பாங்க. அப்போ சில வாலிப பிள்ளைங்களாம் என்கிட்ட கால் பண்ணி பேசுவாங்க, பாஸ்டர் நாங்கள் வந்து திருமணத்துக்கு முன்பதாக நான் பயங்கரமா ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சேன், ஆண்டவருக்கு ரொம்ப பலமா இருந்தேன், நான் இவரை விரும்பிட்டேன் பாஸ்டர், திருமணம் பண்ணிட்டேன், வருஷம் கடந்துச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இப்போ நான் வருத்தப்படுறேன் பாஸ்டர், ஆண்டோட இழந்துட்டேன், ரட்சிப்பை இழந்துட்டேன், நான் ரொம்ப தூரமா போயிட்டேன், இப்போ வாழ்க்கையில் கஷ்டமும் படுறேன், நான் எல்லாத்தையும் இழந்த போல இருக்குன்னு கண்ணீரோடு என்கிட்ட பேசுற எத்தனையோ சகோதரிகள்.
எனக்கு தெரியும். அதுக்கு சகோதரிங்க தப்புன்னு நினைக்காதீங்க, சகோதரனும் சொல்லியிருக்கிறாங்க, மாஸ்டர் கல்யாணம் பண்ண புதுசுல நல்லாதான் இருந்தா, இப்பதான் அவன் சுயரூபமே மாறிடுச்சு, நிம்மதி இழந்துட்டேன் அப்படின்லாம் சொல்றதை பார்த்துருக்கேன். அதனால இதுல பயங்கர ரிஸ்க் இருக்கு, you never know. அதனால கூடுமான வரைக்கும், கூடுமான கன்ஃபார்மாகவே ரட்சிக்கப்படாதவங்களை தேர்ந்தெடுக்காதீங்க. கர்த்தருக்குள்ள இருக்கிற பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்ட கணவன் மனைவி ஆண்டவர்களுக்கு கொடுப்பார். அதனால ஆண்டவரை நீங்க காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பார். So don't rush. சும்மா இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு இன்னொரு நாள் கல்யாணம் பண்ற விஷயம் இல்லையா? நம்ம ஒரு தடவை திருமணம் பண்ண அடுத்து 30 40 50 வருஷம் வாழ போறோம் அவங்களோட. அப்ப சரியான தீர்மானம் எடுக்கணும். ஏன் நீங்க இவ்வளோ வெளிப்படையா நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டதுனால நானும் கொஞ்சம் வெளிப்படையாவே உங்களுக்கு பதில் கொடுக்குறேன்.
கண்டிப்பா பாஸ்டர்.
என் வாழ்க்கையிலையும் காதல்லாம் இருந்திருக்குது. 5 வருஷமா ஒரு சிஸ்டரை நான் வந்து விரும்பி இருந்தேன், லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். முதல் 2-3 வருஷம் நல்லா போயிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. கடைசி ஒரு 2 வருஷம் பயங்கர போராட்டங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ரொம்ப கேள்வி வரும்போது நான் ஜெபம் பண்ணும்போது தான் ஆண்டவர் எனக்கு காட்டினார், நான் உனக்கு ஏற்படுத்தினேன்னா பைபிள் ஒரு வசனம் இருக்கு, கர்த்தர் ஆசீர்வதித்தால் வேதனை கூட்டார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துல கஷ்டம் வேதனை இருக்கக்கூடாது. அப்போ என்னடா அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு புரிய வச்சு, ரொம்ப கடினமான சூழ்நிலை போனாலும் நாங்கள் பிரேக்கப்குள்ளே போய் அடுத்து ஒரு வருஷம் கழித்து இப்போ என்னுடைய மனைவி ஆண்டு அந்த நாட்களையும் வாழ்க்கையில் ஆண்டு கொண்டு வந்தார். இப்போ திரும்பி பார்க்கும் பொழுது நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். சரி, என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றபடி நேசிக்கிற ஊழியத்தில் என்னோடு கூட பக்கபலமாக நிற்கக்கூடிய ஒரு மனைவி ஆண்டு எனக்கு அவர் சித்தத்தின்படி கொடுத்திருக்கிறாரு. இதே நான் என்னுடைய தீர்மானத்தின்படி போயிருந்தேன்னா என்னத்துக்கு இப்போ நான் வந்து I might have regretted. ஏன்னா நம்மளுக்கு தெரியாது ஏன் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு, நம்முடைய எதிர்காலம் நமக்கு தெரியும். கர்த்தர் ஒருவரே அறிவார். அப்போ வாலிப பிள்ளைங்க எது எதுலையோ சொந்தமாக டிசிஷன் எடுக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். லைஃப் பார்ட்னர்னு வந்தால் மட்டும் தயவு செய்து சொந்தமாக தீர்மானம் பண்ணாதீங்க. ஆண்டவரை கேட்டு தீர்மானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. பலவிதமான பாதிப்புலையும் தப்பிச்சுக்குவீங்க.
ஓகே வாலிப பிள்ளைகளே, கண்டிப்பா இப்போ இந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் அவங்க மனசுல ஐயோ இப்படின்னா நான் பிரேக்கப் பண்ணணுமா அப்படின்னு யோசிப்பீங்க.
உங்க இருதயத்துல ஈட்டி பஞ்ச மாதிரி இருக்கு போல.
ஆக்சுவலி அதை வந்து நானே யோசிச்சேன், போச்சே எல்லாம் போச்சே அப்படின்னு. பட் ஆனால் பாஸ்டர் சொன்ன மாதிரி தான், கர்த்தர் அபையில இருந்து கர்த்தர்கிட்ட ஜெபிங்க, கண்டிப்பா ஜெபிங்க. நீங்க எதிர்பார்க்கறதோட 100 மடங்கு 1000 மடங்கு பெட்டரா கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. அதுக்காக ஆமேன். ஸோ இப்போ இந்த வேளையில பாஸ்டர் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆமென்.
நான் என் மனசுல இருந்த இத்தனை வருஷம் நான் அடைச்சி பூட்டி வச்சிருந்த கேள்விக்கு எனக்கு நீங்க பதில் கொடுத்தீங்க.
இப்ப யாரும் நேரா டீல் பண்ண மாட்டாங்க ப்ரோ. இப்படி போனை எடுக்கிறாங்க, இப்படி வைக்கிறாங்க, வணக்கம் மக்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உலகத்துக்கே தெரியுது ப்ரோ லாலிபாப் சண்டை.
நேரா உலகத்துக்கே தெரிஞ்சிருது.
அது ரெண்டு பேரும் சண்டை போட்டா இவன் வீடியோ எடுத்து போட்டுறான். பாஸ்டர் சன்னா இருக்கிறதுனால உங்க பெர்ஸ்பெக்டிவ் அந்த பக்கம் இருந்து எப்படி வரீங்க பாருங்க. ரொம்ப இது வந்து தெரியுது, நம்ம வந்து இந்த பாஸ்டர்ஸ்ங்களுக்கு வந்து பயங்கர சேலஞ்சு புது வருஷத்துக்கு.
1ஆம் தேதி ஆயிட்டா வருடத்தின் முதல் கட்டத்துல தான் இந்த ஜிம்மோட ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து பீக்ல இருக்குமா, பீக்ல இருக்கும்.
நியூ விஷன் பீக்ல இருக்கும்.
இந்த வாலிபர்கள் வந்து சோசியல் மீடியால பாக்குற இன்ஃபுளுசஸ நிறைய ஃபாலோ பண்றாங்க.
ஓகே ரைட். ஆமா ஆமா,
அவங்க மீது இருக்கிற ஈர்ப்பு அதிகமா பாஸ்டர்ஸ் அண்ட் லீடர்ஸ ஃபாலோ பண்ணாம இன்ஃபுளுசஸ் பின்னாடி போறதுக்கு காரணம் என்னதுன்னு கேட்டா, இன்ஃபுளுசஸ் கிட்ட இருக்கிற நிறைய உண்மை, அந்த உண்மைத்துவம் இப்ப அநேக போதகர்கள் கிட்ட இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுவும் one of the reason. So
முடிச்சு கட்டிடு, முடிச்சு கட்டிடு ராசா, முடிச்சு கட்டிடு. இப்பதான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு, முடிச்சிருவோம் போல.
இன்னும் கேள்விகள் இருக்கு. ஸோ வரக்கூடிய எபிசோட்ல கண்டிப்பா அந்த கேள்விகளுக்கான பதிலா எல்லாத்தையுமே வந்து நம்ம பாஸ்டர் கிட்டேருந்து வாங்கிப்போம். அதே மாதிரி தான் உங்க மனசுக்கும் கேள்வி இருக்கும். அப்ப என் கேள்விக்கு யாரெல்லாம் பதில் சொல்லுவா அப்படிலாம் நீங்கள்லாம் எதிர்பார்ப்பீங்க. கவலைப்படாதீங்க. கமெண்ட் பாக்ஸ்னு இருக்கு, கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்கள் கேள்விகளை கேட்கலாம். இல்லைன்னா இதோ எங்களோட ஹாட்லைன் நம்பர், இந்த ஹாட்லைன் நம்பருக்கு கூட தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட கேள்விகளை நீங்கள் பர்சனலாக கேட்கலாம். உங்களோட அனைத்து கேள்விகளுக்கும் வரக்கூடிய அடுத்த அடுத்த எபிசோடில் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அந்த பதிலை கொடுப்போம். So pastor, thank you, thank you so much. இந்த ஷோவை இருந்து இந்த யூத்ஸோட ப்ராப்ளமுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி பாஸ்டர். ஸோ இத்தோட வரக்கூடிய இந்த ஷோவை நம்ம முடிச்சுக்கலாம். வரக்கூடிய அடுத்த ஷோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் நான் உங்கள் ஹோஸ்ட் சார்ல்ஸ் உதயா, அப்புறம் இது நம்ம பாஸ்டர் பிரகாஷ். இது உங்கள் youth Attack.
இது உங்கள் youth attack.
Youth Attack, வாலிப தாக்கம்.
எந்த பிரச்சனை இருந்தாலும் இயேசுனால செய்ய முடியாத ஒரு காரியம் என்று இல்லை. வியாதியை சுகப்படுத்துவார், பிசாசை விரட்டுவார், உங்க பிரச்சனையை மாற்றுவார், உங்க பொருளாதாரத்திலே மாற்றுவார், குடும்பத்தை சேமமாத்துவார். எல்லாவற்றிலும் கர்த்தர்னால செயல்பட முடியும். இப்ப அந்த வழியில எப்படி இருக்குது? வழி இல்ல உங்களுக்கு, வழி இல்ல. ஹல்லேலூயா. கையை தட்டி சர்வ வல்லவரை மகிமைப்படுத்துங்க. சரி, இப்ப ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன மாதிரி மாற்றம் இருக்கு? வந்து குறைஞ்சிருக்குது. ஹல்லேலூயா. செய்யுங்க பாப்போம். விசுவாசி நார்மலா அவங்க வந்து எலும்பு உரலாம் உங்களுக்கு இப்படி போக முடியாது, வலிக்குமா? She can't do it. செய்யுங்க பாப்போம். ஹல்லேலூயா. கேட்டா வலிக்குதானே? நார்மலா ரொம்ப வலிக்குமா? நவுத்த முடியாதா? வலி குறைஞ்சனால நவுத்த முடியுதுன்னு சொல்றாங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.
அம்மா, உங்க பேரை சொல்லுங்கம்மா.
பேர் ராணி.
ஓகே, நீங்களே சொல்லுங்க, என்ன பிரச்சனை வந்திருந்தீங்க?
எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் டாக்டர்கிட்ட போய் மருந்து எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் ஆனால் அந்த கையை, என்னோடய கை வந்து அது என் கை இல்லை. அந்த நான் பகுதி பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியும், it's not my hand, என்னோடய கை கிடையாது. இப்போ இந்த எண்ணெய் பட்டுட்ட பிறகு தான் நான் பார்க்குறேன். இப்போ தான் நான் பார்க்குறேன், அது என்னோடய கை. இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ஹல்லேலூயா. எத்தனை நாட்கள் இந்த தோல் இப்படி இருந்தது?
எனக்கு இது வந்து ப்ளஸ் மைனஸ் 1 இயர்.
ஒரு வருஷமாக அவங்க தோல் ஒரு மாதிரி வியாதி. ஆமா, உண்மைதான். நான் தான் ஜெபம் பண்ணல, எண்ணெய் வச்சு நான் பார்த்த முதையே கையை சரியா பார்க்க முடியல. ஒரு மாதிரி வயசான கை மாதிரி ரொம்ப இதா இருந்தது. ஆனா எண்ணெய் பூசி ஜெபம் பண்ண கையோட கொஞ்ச நேரத்திலேயே ஆண்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மூஞ்சில மாஸ்க கழட்டுங்கம்மா, உங்க சிரிப்பை பார்க்கட்டும் நாலு பேரு. ரொம்ப இப்படி தாங்க உம்முன்னு இப்ப மூஞ்சி பாருங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்கு, சிரிச்ச முகமா. ஏன் தெரியுமா? இயேசு தொட்டு அவங்களோட கரங்களை சுத்தமாக்கி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவருக்கு மகிமை செலுத்துற கையை தட்டி இயேசுவாக்கு மகிமை.
இதுவரைக்கும் நாங்கள் Canaan TV Network மூலியமாய் போடுகிற அநேக வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் சொன்னால் நீங்கள் இந்த ஊழியத்தை உங்களுடைய ஜெபத்தில் தாங்கலாம். அது மாத்திரம் கிடையாது, நாங்கள் ஒவ்வொரு வெளியீடு வீடியோ செய்யும் பொழுது அநேக நேரங்கள் நாங்கள் செலவு பண்ணுகிறோம், அநேக ரீசோர்ஸை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இன்னும் அநேக ப்ரோக்ராம்ஸ், எக்ஸ்க்ளூசிவான ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நாங்கள் திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தை தாங்க வேண்டும், பொருளாதார ரீதியாக நீங்கள் தாங்க வேண்டும் என்று சொன்னால் தயவாக நீங்கள் எங்கள் ஹாட்லைனை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்றாக சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.